உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய அளவற்ற கிருபையினாலே ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் தாங்கி நடத்தி வருகிறாரே, அவருக்கு நாம் நன்றி உள்ள இதயத்தோடு அவரை பணிந்து கொள்வோமாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்காக நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் முழு சங்கீதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் இங்கே பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயந்து, இந்த கர்த்தர் யார் என்று சொல்லி யாத்திரையாகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது இந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை மோசேனுடைய சகோதரி, அவருடைய அக்கா மிரியாம் ஆண்டவருடைய மகத்துவத்தை கண்ட பொழுது, ஆண்டவரே உமக்கு ஒப்பான தேவன் யார்? கர்த்தாவே பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிறவருமாகிய கர்த்தர் என்று சொல்கிறார். வேதத்தில் சொல்லப்பட்டத வார்த்தையின்படி அவர் ஏலோஹிம், அவர் எல் ஷடாய், எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், சர்வ வல்லவர், சர்வ ஞானி, சர்வ வியாபி. அவர் சகலவற்றையும் உண்டு பண்ணவர். வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது யோபு சொல், ஆண்டவரே நீ சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. கர்த்தருக்கு பயந்து, இவர் எப்படிப்பட்ட தேவன்? வானாதி வானங்களிலே வாசம் பண்ணுகிற தேவன். அந்த வானாதி வானங்களிலே வாசம் பண்ணுகிற தேவன் நம்முடைய இருதயமாகிய ஆலயத்தை வந்து வாசம் பண்ணி அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் சித்தம் கொள்கிறார். வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். என் வசனத்திற்கு நடுங்கிறவனை நான் நோக்கி பார்ப்பேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலேயும் இந்த வசனத்தை கவனிக்கிற யாராக இருந்தாலும் தேவனுக்கு பயப்படுற பயம் இன்றைக்கி தெய்வ பயம் இல்லைங்க. தெய்வ பயம் இல்லாதனால இன்றைக்கு மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில் பயங்கரமாக பெருகி வருவதை பார்க்கிறோம். கடைசி நாட்களில் அக்கிரமம் மிகுதினால அநேகருடைய அன்பு தணிந்து போகும் பார்க்கிறோம். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் எந்த நிகழ்ச்சி, டிவியை பாருங்கள், இன்றைக்கு மீடியா பாருங்கள், இன்றைக்கு செய்தித்தாளை பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நடக்கிற அக்கிரமங்கள், ஒவ்வொரு நாள் நடக்கிற துன்மார்க்கமான காரியங்கள், பர்சனல் லைஃப்பில், ஃபேமிலி லைஃப்பில், பொருளாதாரத்தில், தொழிலில் எல்லாம் கரப்ஷன், ஊழல் மிகுந்த ஒரு தேசத்துக்கிறோம். பாவம் கொடியிட்டு பறக்கிற ஒரு காலத்துக்கு காரணம் என்ன தெரியுமா?
தெய்வ பயம் இல்லை. தெய்வ பயம் இல்லாதனால இன்றைக்கு எல்லாம் தலைவிரித்து ஆடுகிற காலம் இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல், கர்த்தரை நம்புகிறவனோ கர்த்தருக்கு பயப்படுகிறவனோ அவனை உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பார். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற யாராக இருந்தாலும் அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகள், இன்றைக்கு நம்முடைய வழிகள் அல்ல. மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அது முடிவும் மரண வழிகள். ஆனால் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நாம் நடப்போமேனால், நீதிமொழிகளிலே மூன்றாம் அதிகாரம் வாசித்து பார்க்கும் பொழுது, உன் சுய புத்தியின்மே சாயாமல் நீ கர்த்தருடைய வழிகளில் நடப்பாயானால் அதன் மூலமாக நல்ல பலனை காண்பாய். நம்முடைய சுய சித்தம் அல்ல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம் என்னவென்றால், ஆகிலும் பிதாவே, என் சித்தம் இல்லை, உங்கள் சித்தம், கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய வழி, கர்த்தருடைய பாதை. வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது நீதிமானுடைய பாதை அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தருக்கு பயப்படுற பயம், கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகள் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். நீங்களும் அந்த பாதையில் நடந்தால் பாக்கியவான்ங்கிற அட்டவணையில் நீங்கள் சேர்க்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.